அவகிட்ட இத பத்தி பேசு. உனக்காக அவ வீட்டை தாண்டி வருவா.
அது குரு துரோகம் பிரியா. என்னால அதை பண்ண முடியாது. என்னால அவ அவளோட அப்பாவை வெறுத்துறவே கூடாது.
அஜய், நீ இன்னும் கிளம்பலையா? நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
நானும் அண்ணாவை கூப்பிடதான் அண்ணி வந்தேன்.
அண்ணி, எனக்கு பார்ட்டியில கலந்துக்கிற மூடு இல்லை அண்ணி.
அஜய், என்ன பேசுற நீ? இந்த பார்ட்டியில நீ தான் முக்கியமான ஆளு. எல்லாரும் உனக்காக தான் அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
அதான் எல்லார்கிட்டையும் அப்பா இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிட்டாருல்ல, அது பத்தாதா?
அஜய், என்ன பிரச்சனை உனக்கு? பிரியா, இவன் ஏன் இப்படி பேசிட்டு இருக்கான்?
ம்.
நீ வரலன்னா தப்பா நினைப்பாங்க அஜய். இப்போ நான் வந்தேன், இன்னும் லேட் ஆனா மாமாவே மேல வந்துருவாரு. நீ வந்த உடனே போயிடலாம். முக்கியமான விஷயம் எல்லாம் பேச வேண்டியது இருக்கா அஜய்? யார் போன்ல?
அது என்னோட ஃப்ரெண்ட் அண்ணி.
சரி, சீக்கிரமா வந்துரு.
அண்ணா ப்ளீஸ், அஞ்சலியை விட்டுறாத. நீ அப்பா கிட்ட இந்த விஷயத்த சொல்லனா, அப்பா நேர்ல போய் அவர்கிட்ட பேசுனா அங்கிள் கண்டிப்பா ஒத்துக்குவாரு.
இந்த உலகத்துல தனக்கு மேல யாருமே இல்லைன்னு நினைக்கிறவர் தான் சக்கரவர்த்தி சார். யாரு போய் பேசினாலும் அவரோட முடிவை மாத்திக்கவே மாட்டார்.
அதுக்காக அஞ்சலியை விட்டுற போறியா? அட்லீஸ்ட் அன்னிக்கிட்டையாவது சொல்லுனா அவங்க கண்டிப்பா உனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இருக்கிற எல்லா வழியும் நீயே அடைச்சிட்டு வழியே இல்லைன்னு சொல்லாதண்ணா. அஞ்சலி பாவம், அவளை கைவிட்டுறாத.